அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஜெயப்பிரகாஷ் என்கிற தம்பி மின்னஞ்சல் வாயிலாக ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். தம்பி ஜெயப்பிரகாஷ் sidhavithya பயிற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்தி. இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, ஒளிதேகம், சொரூப சித்தி, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். சமாதி, சொரூப சித்தி, ஒளிதேகம் பெறுதல், காயத்தை மறைத்தல், தேகத்தை காற்றோடு கரைத்து விடுதல், இப்படிப்பட்ட பலதரப்பட்ட நிலைகளை சித்தர்கள் அடைகிறார்கள். இது எப்படி சாத்தியப்படுகிறது, இது உண்மைதானா என்றெல்லாம் பொதுவாக வினாக்கள் எழும்புவது வாடிக்கை. விஞ்ஞானத்திலே ஆராய்ந்து பார்த்து நிரூபிக்கப்பட்ட ஒன்றை மட்டும்தான் ஒப்புக்கொள்வோம் என்று சொன்னால் இந்த உலகிலே தாய் தந்தையை கூட நாம் நம்ப முடியாமல் போய்விடும். விஞ்ஞானம் ஒரு குறிப்பிட்ட நிலையிலே நின்று விடக்கூடியது. மெய்ஞானம் பிரபஞ்சத்தின் பல எல்லைகளிலும் பிரயாணிக்கக்கூடியது. நாம் அறிந்த வரையிலும் ஓரளவு எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய வகையிலே சொரூப சித்தி பெற்றவர்களை பற்றி சிறிது தெரிந்து கொண்டுவிட்டு இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். மாணிக்க வாசகர் பெருமான் திருவாசகத்தை அருளி செய்தவர். தென்னவன் பிரமராயன் என்கிற பெயரிலே பாண்டிய மன்னனின் அமைச்சராக இருந்து பின்னர் குருந்தை மரத்தடியிலே எம்பெருமான் ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டு முறையாக யோக பயிற்சியிலே சென்று மாணிக்க வாசகராக உயர்ந்து சிதம்பரத்திலே சொரூப சித்தி பெற்றவர் மாணிக்க வாசகர். சிதம்பரம் நடராசர் ஆலயத்திலே சந்நிதியிலே நின்றிருக்கும் போது கோயில் கதவத்தை திறந்து பார்த்தபோது கருவறையிலே கட்டுக்கட்டாக ஓலைச்சுவடிகள் இருந்தன. அந்த சுவடிகளை எடுத்து பிரித்து பார்த்த அர்ச்சகர்கள் இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் வெளியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சாது பாடிய பாடல்களைப் போல இருக்கிறதே என்று அவரிடத்திலே சென்று விளக்கம் கேட்கிறார்கள்.
இதற்கு விளக்கம் அவர்தான் என்று சொல்லி கருவறைக்குள்ளே சென்று மாணிக்க வாசகர் மறைந்து விட்டார் என்பதாக அவருடைய சரித்திரம் சொல்லுகிறது. எப்படி அவர் மறைந்திருக்க கூடும்? கருவறைக்கு சென்றவர் காணாமல் போய்விட்டார். அவருடைய உடல் எங்கேயும் இல்லை. பிறகு எங்கும் அவர் காணப்படவில்லை. இதுதான் நாம் அறிந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. மாணிக்க வாசகரை தன்னுடைய மானசீக குருவாக கொண்டு வாழ்ந்திருந்த திரு அருட்பிரகாச வள்ளலார் ஒளி தேகம் பெற்றார். தன்னுடைய தேகத்தை பராபரம் மறைத்துவிடும், யாரும் காண முடியாது என்று சொல்லி கதவடைத்து தன்னுடைய தேகத்தை மறைத்துக் கொண்டு விட்டவர் திரு அருட்பிரகாச வள்ளலார் என்கிற ராமலிங்க சுவாமிகள். மூவர் பாடிய தேவாரத்திலே முக்கியமான தேவாரம் திரு ஞானசம்பந்தர் பாடிய தேவாரம். அன்னை பராசக்தியால் ஞானப்பால் ஊட்டப்பட்டு இளம் பிராயத்திலேயே முழுமையான ஞானத்தை பெற்றவர் திரு ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் பற்பல சிவத்தலங்களுக்கு சென்று சிவனை பாடி பரவி அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்திலே பூம்பாவை என்கிற ஒரு இளவயது நங்கையை மனம் புரிந்து மணவாழ்க்கை வாழ்வார் என்று நினைத்திருந்த போது மணக்கோலத்தோடே சிவாலயத்திற்குள்ளே புகுந்து மனைவியோடும் மறைந்து விட்டார். அதன்றியும் அப்போது அவருடைய வழிபாட்டிற்கான கற்பூர பொதிகளை சுமந்து வந்த கழுதையும் கூட மறைந்து விட்டது என்பதாகவும் பொதுவாக சொல்லப்படுகிறது. இவை எல்லாவற்றையுமே சொல்லி கேட்டவை அல்லது நூல்களிலே வாசித்து தெரிந்து கொண்டவைதான். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஜீவசமாதி அடைந்தார்கள். அவர்களுடைய ஜீவசமாதி கேரள தேசத்திலே கோழிக்கோடு அருகிலே இருக்கக்கூடிய வடகரை என்கிற தலத்திலே சித்தாசிரமத்தினுடைய தலைமையகத்திலே சமாதி செய்து இன்றளவும் சித்த வித்தியார்த்திகளின் வழிபாட்டிற்குரிய இடமாக இருந்து வருகிறது. வள்ளலார் போல சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஏன் சொரூப சித்தி பெறவில்லை? இப்படிப்பட்ட சொரூப சித்திகளை பலரும் பெறாமல் போவது ஏன்? அப்படியென்றால் சொரூப சித்தி என்று சொல்லக்கூடிய இந்த முறைக்கு தனித்த பயிற்சிகள் இருக்கிறதா? அந்த பயிற்சிகளை ஏன் யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை? அந்த பயிற்சிகளை செய்து யாரும் சொரூப சித்தி ஏன் பெறவில்லை என்பது போன்ற வினாக்கள் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. இந்த இடத்திலே நாம் அறிந்து கொண்டு விட்ட ஒரு தகவலை சொல்ல வேண்டியது கடமையாகிறது. சில மாதங்களுக்கு முன்பு திருவண்ணாமலையிலே சித்த வித்தியார்த்திகள் 13 பேரை சமாதி செய்யப்பட்டிருந்த ஒரு இடம் முறையான வரி வகைகள் செலுத்தாத காரணத்தால் அரசால் கையகப்படுத்தப்பட்டு அங்கே இருந்த சமாதி நிலைகள் எல்லாம் இடித்து அகற்றப்பட்ட செய்தி நாம் அனைவரும் அறிந்ததே.
சமாதிகள் மேலாக இருந்த கட்டடங்கள் எல்லாம் இடித்து அகற்றப்பட்ட பிறகு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சித்த வித்தியார்த்திகள் அரசுக்கு கண்டனம் முழக்கங்களை எழுப்பி வழக்காடு மன்றங்களிலே வழக்கு தொடுத்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். இடிக்கப்பட்ட சமாதிகளிலே நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக சில சமாதிகளை திறந்து பார்த்தபோது அது வெறுமையாக இருந்தது. வெறும் திருநீர் மட்டுமே இருந்தது. 13 பேரை சமாதி வைக்கப்பட்டிருந்த அந்த சமாதி குழியிலே ஒன்று அவருடைய உடல் இருந்திருக்க வேண்டும், அல்லது இறந்து விட்டார் என்று உலகியர் சொல்வதைப் போல பார்த்தால் தலைவோடு எலும்புகள் ஆகியவை இருந்திருக்க வேண்டும். எதுவுமே இல்லை, வெறுமனே திருநீர் மட்டுமே இருந்தது. அங்கே இருந்த உடல் என்ன ஆயிற்று என்று எவருக்கும் தெரியவில்லை. இது எப்படிப்பட்ட நிலை? அந்த உடல் காற்றோடு கரைந்து விட்டதா? சொரூப சித்திக்கு சென்று விட்டதா? இவையெல்லாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்குத்தான் வெளிச்சம். சித்தர் பெருமக்களுடைய நூல்களை அலசி ஆராய்ந்து பார்த்த வகையிலும் நான் தெரிந்து கொண்ட ஒரு சிறிய விளக்கத்தை இங்கே சொல்லுகிறேன். எல்லாம் அறிந்தவன் நான் அல்ல. சொரூப சித்திக்கான பயிற்சிகளை செய்து வென்றுவிட்ட பெரிய ஞானியும் நான் அல்ல. மிக மிக சாதாரணமான உங்களைப் போன்ற ஒருவனே நான் என்பதை இங்கே தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 12 ஆண்டுகள் இடைவிடாது கடும் தவத்திலே இருக்கும் போது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய பிரகாசம் முழுமை பெறும். அப்படி முழுமை பெற்ற ஜீவனுடைய பிரகாசத்தை பெற்றுவிட்ட ஒரு யோகி பஞ்சபூதங்களில் எந்த பூதமாக வேண்டுமானாலும் தன் உடலை மாற்றியமைத்துக் கொண்டு விட முடியும் என்று சித்தர்கள் சொல்லுகிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் விட்ட குறை தொட்ட குறை என்பது வாய்த்திருக்க வேண்டும். குருமார்களுடைய ஆசி கிடைத்திருக்க வேண்டும். கடுந்தவம் புரிந்திருக்க வேண்டும். கர்ம வினைகள் பூச்சியமாகி இருக்க வேண்டும். நல்வினை தீவினை ஆகியவற்றை எல்லாம் விட்டொழித்திருக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே நின்று சகல உயிர்களும் தன்னுடைய உயிர் என்று கருதக்கூடிய பக்குவம் வந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் சாத்தியப்பட்டான பிறகு சுழுமுனை கதவம் திறந்து பிரகாசம் என்பது அதிகரித்த போது அடுத்த நிலைகளை நோக்கி நகரக்கூடிய அளவிற்கு சிலர் இருப்பார்கள். சிலர் அப்படியே சமாதி நிலையிலே ஐக்கியப்பட்டு இருந்து விடுவார்கள். இதை ஒரு எளிய விளக்கத்தின் மூலம் சொல்லலாம். உடலிலே கடுமையான அலுப்போடு உறங்கச் செல்லக்கூடிய ஒருவர் ஆழ்ந்து உறங்குகிறார். படுக்கை களையவில்லை, தலையணை நகரவில்லை, உடலும் அப்படி இப்படி அசைந்திருக்கவில்லை. ஆனால் ஆழ்ந்த உறக்கத்திலே இருந்து இப்போதுதானே படுத்தேன், அதற்குள்ளா பொழுது விடிந்து விட்டது என்று எண்ணும்படியாக உடனே கண்விழிப்பதைப் போல விழித்தெழுகிறார். இந்த நிலைக்கு சுழுத்தி என்று பெயர், ஆழ்ந்த உறக்க நிலை என்று பெயர். அவர் உறங்கிய சற்றேறக்குறைய 8 மணி நேர தூக்கம் என்பது எப்படி கடந்தது, அந்த 8 மணி நேரத்திலே அவர் என்னவாக இருந்தார், எங்கே இருந்தார் என்பது பராபரத்திற்கு மாத்திரமே புரியக்கூடிய விளக்கமாகிறது.
சுழுமுனை கதவும் திறந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, சகஸ்திரதளம் என்கிற நிலைகளை கடந்து சென்றான பிறகு மறுபடியும் கீழே இறங்கி வந்து இந்த உலகிலே வாழ்ந்திருந்தவர்கள் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய சித்தர்களாக இருந்தார்கள். காகபுஜண்டர் பெருமானை பற்றி பார்க்கும் போது அவர் பல யுகங்களை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அவருடைய பாடல்கள் மூலமாக தெரிய வருகிறது. அனைத்து சித்தர்களும் இன்னமும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். போகர் பல இடங்களிலே தன்னுடைய தேகத்தை சமாதியிலே வைத்து சென்றிருக்கிறார். திருமூலநாயனாரும் அப்படித்தான். அவருடைய சீடராகிய காலாங்கிநாதரும் அப்படித்தான். காலாங்கிநாதருக்கு சீன தேசத்திலே சமாதி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இங்கே தமிழகத்திலே சேலத்திற்கு அருகே கஞ்சமலை என்கிற இடத்திலேயும் காலாங்கிநாதருக்கு ஜீவசமாதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. சித்தர்கள் எப்படி பல இடங்களிலே சமாதி கொள்ள முடியும்? இதன் விளக்கம் யாதென்றால், பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மானுட உடலை பஞ்சபூதங்களால் உருவாக்கவும் பஞ்சபூதங்களுக்குள்ளே கரைக்கவும் கூடிய ஆற்றலை முழுமை பெற்றுவிட்ட சித்தர்கள் பெற்றிருந்தார்கள். நம்மை போன்றவர்கள் யோக பயிற்சி செய்யும் போது சுழுமுனை கடந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம் என்கிற நிலை கடந்து மணிபூரகம், அநாகதம் என்கிற நிலைக்கு போகும் போது நாம் சமாதி நிலைக்கு சென்று விடுகிறோம். அதன் காரணமாக அவர் முழுமையாக அதை அடைய வேண்டும் என்பதற்காக சமாதி கட்டி வைத்து அவருடைய தேகம் பாதுகாக்கப்படுகிறது. 12 ஆண்டுகளிலே சமாதியிலே வைக்கப்பட்டிருந்த அந்த சித்த வித்தியார்த்தி அல்லது யோகீஸ்வரருடைய ஜீவன் என்பது முழுமை பெற்று விடுகிறது. அப்போது அது காற்றிலே கரையக்கூடிய கற்பூரமாக மாறக்கூடிய தத்துவத்தை பெற்று விடுகிறது. இதுதான் சொரூப சித்தி என்கிற நிலை ஏற்படக்கூடிய விளக்கம். நான் அறிந்த வரையிலும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இது அன்றியும் போகர், அகத்தியர், கொங்கணவர், சட்டைநாதர், ராமதேவர், யாக்கோப்பு ஆகிய சித்தர்களுடைய நூல்களை வாசித்து பார்க்கும் போது வித்தியாசமான மை வகைகளை பற்றி அவர்கள் சொல்லுகிறார்கள். பாதாள மை, அஞ்சன மை என்கிற வகையான மையை பயன்படுத்தி பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய புதையல் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலை சித்தர்கள் பெற்றிருந்தார்கள். அதே போல கடினமான பக்குவத்திலே தயாரிக்கப்பட்ட சில வகையான மைகளை நெற்றியிலே இரு புருவங்களுக்கு இடையிலே தடவி கொண்டு விட்டால் அவருடைய தேகம் எவர் கண்ணுக்கும் தெரியாமல் மறைந்துவிடும் என்று சொன்னார்கள். இந்த மைக்கு கண் மறைவு மை என்று பெயர். தேகத்தை மறைத்து விடக்கூடிய மை என்று பெயர். இவற்றை தயாரிக்கக்கூடிய முறைகளை பற்றியும் சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மை தயாரிப்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. நீண்ட நெடிய பிரயாசை தேவையாக இருக்கிறது. யோகசாதன பயிற்சியிலே வாசியிலே சுழுமுனை கடந்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் என்கிற நிலைகளை கடந்திருந்த ஒரு யோகிக்கு இதற்கான நுணுக்கம் தெரிய வரும். அந்த நுணுக்கத்தை பயன்படுத்தி அவர் இது போன்ற மை வகைகளை பயன்படுத்தி பிறர் கண்களுக்கு படாமல் தன்னுடைய தேகத்தை மறைத்து பத்திரமான ஏதாவது ஒரு இடத்திலே சென்று தன்னுடைய தேகத்தை சமாதியிலே வைத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதன் பிறகு தொடர்ந்து அவர் பல வகையான பயிற்சிகளை செய்து கூடுவிட்டு கூடுவாயக்கூடிய வித்தைகள் மூலமாக வேறு ஒரு தேகத்திலே புகுந்து மறுபடியும் வேறு ஒரு இடத்திலே சென்று வாழ்ந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் சித்தர் மக்கள் சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய சித்தாடல்கள் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தேகத்தை மறைப்பதற்கு கடுந்தவத்தை செய்து சாதித்தவர்களும் இருக்கிறார்கள். கண் மறைவு மை என்று சொல்லக்கூடிய மையை உடலிலே தடவிக்கொண்டு தேகத்தை மறைத்து அங்கிருந்து நழுவி சென்று எவர் கண்ணிலும் படாமல் வேறு இடங்களிலே சென்று வேறு உருவங்களிலே வாழ்ந்திருந்த சித்தர்களும் இருக்கிறார்கள். விஞ்ஞான ரீதியாக ஒரு சிறிய விளக்கத்தை பார்க்கலாம். இப்போது உங்களிடத்தில் நான் இந்த ஒளிப்பட காட்சியின் வாயிலாக பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒளிப்பட காட்சியிலே என்னுடைய முக அசைவுகள், நான் பேசுவது இவையெல்லாம் பதிவாகின்றன. என்னுடைய தேகம் எங்கோ இருக்கிறது. என்னுடைய தேகத்தின் பிரதிபிம்பம் ஒளிப்பட காட்சியாக உங்களுக்கு இப்போது தெரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒளிப்பட காட்சியும் அப்படியே காற்றலைகளிலே கலக்கவிடப்பட்டு வலையொலி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நிர்வாகத்தின் கட்டமைப்பிலே சென்று பதிவாகி அங்கிருந்து அனைவருடைய கைபேசிக்கும் கணினிக்கும் இப்படி சென்று கொண்டிருக்கிறது. இது எப்படி சாத்தியமாயிற்று? ஒரு ஒளியை காற்றலைகளாக மாற்றி மறுபடியும் ஒளியாக மாற்றி ஒளியாக மாற்றி காணுதல் அல்லது கேட்டல் என்கிற வகையிலே இவற்றை எப்படி கொடுக்க முடிந்தது? இது மின்காந்த அலைகளின் மூலமாக நிறைவேற்றப்பட்டது. அதுபோல நம்முடைய தேகம் என்று எடுத்துக்கொண்டால் பருவுடல், எலும்பு, தசை, தோல், நரம்பு, உள்ளே இருக்கக்கூடிய எலும்பு மச்சைகள் இப்படியாக பிரிக்கிறோம். அவற்றை இன்னமும் பாகம் செய்து பார்த்தால் செல்கள் என்கிற வகையிலே அவை பிரிக்கின்றன. அவற்றை இன்னமும் கூட பாகம் செய்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முழுமையான தரவுகள் இன்னமும் கிடைக்கவில்லை. சரி, எல்லாவற்றுக்கும் கடைசியாக என்ன இருக்கும்? அணு என்கிற ஒன்று இருக்கும். அப்படி பார்க்கும்போது பல அணுக்களின் தொகுப்புத்தான் ஒரு பருப்பொருள் என்று ஆகிறது. மனித உடலிலிருந்து மலைகள், பாறைகள் ஈராக அனைத்துமே அணுக்களின் தொகுப்பாகவே இருக்கின்றன. அணுக்களை பிரிக்கவும் ஆற்றலை வெளிப்படுத்தவும் மனிதன் கற்றுக்கொண்டான். இதன் காரணமாக அணு மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. அணுவை கொண்டு பற்பல விதமான காரியங்கள் செய்யப்படுகிறது. சித்தர் மக்கள் இந்த அணுக்களை பற்றி நன்கு தெரிந்திருந்தார்கள். அணுக்களின் தொகுப்பாக இருந்த இந்த மானுட உடலை அணுக்களாக பிரித்துவிடக்கூடிய ஆற்றலை சித்தர் மக்கள் பெற்றிருந்தார்கள். மறுபடியும் உங்கள் கவனத்திற்கு சொல்லுகிறேன். ஆறு ஆதாரங்களை முறையாக கடந்து குருமார்களின் உதவியோடு மறுபடியும் கீழே இறங்கி வரக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் மட்டுமே இதை சாதிக்க முடியும். எல்லோரும் இதை சாதிக்க முடியாது. இதை சாதிக்காமல் சமாதி நிலைக்கு சென்று சமாதி குழிக்குள்ளே பாதுகாத்து வைக்கப்பட்ட ஒருவர் இதையெல்லாம் அடையவில்லையா என்று கேட்டால் 12 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் நிச்சயமாக அடைகிறார்.
இது பல நூல்களை ஆராய்ந்த வகையிலும் திருவண்ணாமலையிலே நமக்கு கிடைத்த அனுபவத்தை கொண்டும் பார்க்கும் போது உண்மை என்றே கருத வேண்டியிருக்கிறது. இப்படித்தான் சொரூப சித்தி அல்லது ஒளி தேகம் என்பது அமைகிறது. இந்த நிலையை பெற்றுவிட்டவர்கள் வேறு தேகங்களை எடுத்து வாழ்ந்திருப்பதும் உண்டு. ஒளி தேகமாக காற்றலையிலே கலந்திருந்து உலகிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் உண்டு. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சமாதியை பற்றி பேசிய போது உடன் இருந்தவர்கள், சுவாமி எங்களை விட்டு செல்லுகிறேன் என்று சொல்லுகிறீர்களே, நாங்கள் என்ன செய்வோம் என்று கேட்டார்கள். அதற்கு ஞானபிதா சொன்னது, நான் உங்களை விட்டு போகிறேன் என்று யார் சொன்னது? இந்த தேகத்தோடு இருக்கும் போது உங்கள் சிலர் கண்களுக்கு மட்டும் நான் தென்படுகிறேன். தேகத்தை சமாதியிலே வைத்தான பிறகு சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடிய ஒவ்வொருவர் அருகிலும் நான் இருப்பேன். பல கோடி தேகங்களை எடுத்து நான் எல்லோரோடும் இருப்பேன் என்று சொல்லி அருளினார்கள். மகத்தான ஆற்றலை பெற்றிருந்த சித்தர் பெருமக்கள் இன்னமும் நமக்கு அணுக்கமாக நம் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். முத்தாய்ப்பாக ஒரு சிறிய தகவலை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். சித்தர் பெருமக்களுடைய நூல்களுக்கான விளக்க உரையை நாம் இங்கே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது ஒளிவாங்கியை திறந்து வைத்து அல்லது ஒளிப்பட கருவியை திறந்து வைத்து பேசத் தொடங்கும் போது எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் பாடல்களை அப்படியே வாசித்து அந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை தடையின்றி அடியேனால் பேச முடிகிறது என்றால் இது என்னால் ஆன காரியம் அல்ல. சிந்தித்தது வேறொன்றாக இருக்கும், பேசும்போது வந்து விழுந்த வார்த்தைகள் வேறாக இருக்கும் என்றால் இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து பேசியது யார், பேச தூண்டியது யார், பேச்சுக்கான கருப்பொருளை தந்தது யார் என்று பார்த்தால் ஞானத்தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தான் அடியனுக்குள்ளே இருந்து இயக்குகிறார் என்று நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். சித்தர் பெருமக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நம்முடைய பயணம் தூய்மையானதாக இருந்து முறையான பக்குவத்தோடு நாம் பயணித்தோம் என்றால் நிச்சயமாக இந்த ஒளி தேகத்தை ஒரு காலத்திலே நாம் அடைவோம். அடைந்த போது மற்றவர்களிடத்திலே வந்திருந்து அளவலாவி பேசக்கூடிய நிலை நமக்கு இருக்காது. இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்ட அந்த நிலையிலே சாமானிய மனிதரோடு அளவலாவுவதற்கோ பேசுவதற்கோ என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லைதானே. இப்படி பார்க்கும்போது ஜீவசமாதிக்கு சென்றிருந்த அனைவரும் அடுத்த சில ஆண்டுகளிலே 12 ஆண்டுகளிலே சொரூப சித்தி என்கிற நிலையை பெறத்தான் செய்கிறார்கள். இது சாத்தியம்தான் என்பதை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து கொண்டபடியாக இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.